விஜய் நடிப்பில் வெளியான தெறி டீசர் இணையதளத்தில் இதுவரை ஒரு கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்திருக்கிறது. விஜய், சமந்தா மற்றும் பலர் நடிப்பில் உருவாகியிருக்கும் படம் தெறி. தணிக்கை குழுவில் யூ சான்றிதழை பெற்ற இப்படம் வருகின்ற பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான இப்படத்தின் டீசர் தற்போது இணையத்தில் ஒரு கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. ஏற்கனவே வெளியான குறைந்த நேரத்தில் பத்து லட்சம் பார்வையாளர்களை கடந்த முதல் டீசர், முதல் நாளில் அதிக பார்வை மற்றும் லைக்குகளை பெற்ற முதல் தென்னிந்திய டீசர் என்ற சாதனையை தெறி தக்க வைத்துள்ளது. மேலும் இந்திய அளவில் அதிக லைக்குகள் பெற்ற முதல் டீசராகவும் தெறி திகழ்வது குறிப்பிடத்தக்கது. இதுவரை இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஐந்து பேர் இந்த டீசரை தங்களுக்கு பிடித்திருப்பதாக லைக் செய்துள்ளனர். அதே நேரம் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இந்த டீசர் தங்களை கவரவில்லை என்று டிஸ்லைக் செய்துள்ளனர். தற்போது விஜய் ரசிகர்கள் hash ten million viewers for Theri teaser என்ற ஹேஷ்டேக்கை உருவாக்கி இந்த சாதனையை கொண்டாடி வருகின்றனர்.